வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். thulam rasi என்பது தினமும் பார்க்கப்படும் ராசிபலனில் ஏழாவதாக இருக்கின்றது. சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி, விசாகம் 3ஆம் பாதமுடைய துலாம் ராசிக்கு உரியது என்று கூறப்படுகிறது. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கின்றது. துலாம் ராசிகார்களின் குணநலன்களை பற்றி பார்க்கும்போது அவர்கள் பொதுவாக காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பொதுவாக நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடனே பார்ப்பார்கள். ஆனால் அவர்களது மனநிலை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதிக புத்திசாலிகளாகவும் அனைத்து இடங்களிலும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். துலாம் ராசியினருக்கு எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டார்கள். அவர்கள் அதில் வெற்றியும் காண்பார்கள். துலாம் ராசியினர் அனைவராலும் பெருமைப்படும்படி நடந்து தலைக்கனம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டார்கள். காதல், பாசம், அன்பு வந்தால் அவர்கள் அதை உயிருக்கும் மேலாக மதிப்பார்கள். துலாம் ராசிகார்கள் நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். அவர்கள் அனைத்து இடங்களிலும் சமூக அக்கறையுடன் இருப்பவர்கள். மற்றவர்களிடத்தில் மிகவும் இயல்பாக எளிமையாக பழகும் குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். துலாம் ராசியினர் கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்று சொல்லலாம். இயற்கை, விலங்குகள், பூக்கள் அனைத்திற்கும் அன்புடனும் காதலுடனும் இருப்பதால் அவர்கள் சமூகத்தில் உயர்ந்தவர்களாக திகழ்கிறார்கள். அவர்கள் மனதார அனைத்தையும் ரசிப்பவர்கள். எப்போதும் யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களிலும் அவர்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டிடுவார்கள். துலாம் ராசிகாரர்கள் தங்கள் கூட்டாளியை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகள். தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து அவரை உயிர்க்கும் மேலாக மதிப்பார்கள். நமக்கு விருப்பமானவை தேர்வு செய்து அதை வாழ்நாள் முழுவதும் வைத்துக் கொள்வார்கள். துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனத்திற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டும் அவர்களுக்கு காண்பித்தால் அவர்கள் உங்களை வாழ்நாள் முழுவதும் மதிப்பார்கள். துலாம் ராசியினர் ரொமன்ஸில் வேற லெவலாக இருப்பார்கள். அவர்களது ஆற்றல் மற்றும் செக்ஸ் தொடர்பான விஷயங்களில் அவர்கள் மிகுந்த திறமை கொண்டவர்கள். துலாம் ராசியினர் தங்கள் துணையை அணுவாக ரசித்து காதலிப்பார்கள். அவர்களின் ரசனை உணர்வும் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் துலாம் ராசியினர் அதை எது சரி எது தவறு என்று தெளிவாக எடுத்துக் காட்டுவார்கள். ஒரு சூழ்நிலையை உடனே புரிந்து அதற்கேற்ப நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். துலாம் ராசிகாரர்கள் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றால் அவர்களை வெறுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்துக் கூறி நல்வழியில் நடத்தச் செய்வார்கள். துலாம் ராசியினர் வாழ்க்கையை ரசனையுடன் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள். விடுமுறை நேரங்களில் நண்பர்களுடன் கூடுவதில் அதிக நேரம் செலவிடுவார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தை சிறப்பாக, மகிழ்ச்சியாக, கொண்டாட்டமாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். அவர்களால் எல்லா இடங்களிலும் கலகலப்பு ஏற்படும். துலாம் ராசிகாரர்கள் கருணையும் கவர்ச்சியும் அதிகம் கொண்டவர்கள். அவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செய்ய மாட்டார்கள். நியாயத்தின் பக்கமே நிற்பவர்கள். விரைவில் அடுத்தவரின் குணம் அறிந்து அவர்களுடன் இயல்பாக பழகிவிடுவார்கள். அவர்களின் சிறப்பு ஆற்றலால் அனைவரும் அவர்களை பாராட்டிக் கொண்டே இருப்பார்கள். துலாம் என்பது காற்று ராசி என்று கூறுகிறார்கள். அடுத்தவருடன் எளிதாக பழகக்கூடியவர்கள். துன்பப்பட்டால் அவர்களை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்க மாட்டார்கள். thulam rasi குறைந்த ஈகோ மற்றும் அகம்பாவம் இல்லாதவர்கள். துலாம் ராசியினரின் பேச்சுத்திறனே அவர்களின் ஸ்பெஷாலிட்டி. எப்போதும் பிரச்சனைகளை அவ்விதம் தீர்ப்பார்கள். யாராவது இரண்டு பேருக்கு சமரசம் செய்ய வேண்டுமானால் துலாம் ராசிக்காரரை அழைத்தால் போதும். பிரிந்த எதிரிகளும் ஒன்று சேர்வார்கள்.
thulam rasi எப்போதும் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். பாசிட்டிவ் விஷயங்களை பேசுபவர்களை பிடிக்கிறார்கள். ஆபாசமாக பேசுவோர் துர்வார்த்தைகளை கொட்டினால் அவர்களிடமிருந்து விலகி விடுவார்கள். அழகான தோற்றத்தைப் போலவே அவர்களின் பேச்சிலும் மென்மை இருக்கும். இவர்கள் எதிர்பார்க்கும் குரல் உயர்வு அல்லது சோர்வாக பேசும் முறைகளை வெறுக்கின்றனர். நேர்மையானவர்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதால் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் தன்னை மற்றவர்கள் கவனிக்கும்படியாக நடத்துவார்கள். சோகம் இல்லாமல் அழகாக இருப்பதை விரும்புவார்கள். மிகவும் பெரிய காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பார்கள். சுக்கிர திசை நடக்கும் போது இவர்கள் பெரும் சாதனையைக் காண்பார்கள். காதல் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அதில் நம்பிக்கை இல்லாதவர்கள். காதல் வாழ்க்கை துலாம் ராசிகார்களுக்கு இயல்பாக அமையும். அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக ரசனையுடன் வாழ்வார்கள். துலாம் ராசிகார்கள் தங்கள் கணவனை அல்லது மனைவியை தேர்ந்தெடுக்கையில் திறமைசாலிகள். அவர்கள் மகிழ்ச்சியான நண்பர்கள், சுற்றத்துடன் நேரம் கழிக்க விரும்புவார்கள். அந்த நேரத்தை நகைச்சுவையுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். துலாம் ராசிகார்கள் யாராவது தவறான வழியில் சென்றால் அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்வார்கள். தூய்மையான அன்பை இவர்களிடமிருந்து பெறுவார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மதிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களின் வேலைவாய்ப்புகளும் நல்லதாக இருக்கும். கலை, சங்கீதம், இயக்கம், மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களது உடல் நலமும் உடற்பயிற்சி செய்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். மாறுபட்ட கிரக நிலைகளால் உடலில் மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக கணையம், சிறுநீரகம், வாய் போன்றவற்றில் நோய் ஏற்படலாம். thulam rasi தெய்வம் பற்றிய பக்தியில் விரும்புவார்கள். துலாம் ராசிகார்கள் பெரும்பாலும் கலைத்துறையில் ஈடுபடும் வாய்ப்பு உள்ளது. பெண்கள் அதிகம் விரும்பும் பொருட்களான அழகு சாதன பொருட்கள், வெள்ளி, வைர நகைகள் விற்பனையில் வியப்பூட்டும் வெற்றியை அடைவார்கள். வாகன யோகம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல வகையான கார்கள் வாங்கி விற்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீதி மற்றும் நேர்மை என்பவற்றின் அடிப்படையில் thulam rasi மிக்க உயர்ந்த நிலையை அடைவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.